நெல்லை மாவட்ட போட்டோ வீடியோ ஒளிப்பதிவு தொழிலாளர்கள் நல சங்கத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் பாளை கோபாலன் மகாலில் வைத்து இன்று நடைபெற்றது. சங்க செயலாளர் துர்காராம் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் முன்னூற்றி ஆறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் காலியாக உள்ள தலைவர் மற்றும் பொருளாளர் பதவிக்கு புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சி ஏகமனதாக நடைபெற்றது. அதன்படி புதிய தலைவராக விவியன் ரொட்ரிகோ, புதிய பொருளாளராக ராமகிருஷ்ணன் ஆகியோர் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டனர். தேர்வு செய்யப்பட்ட புதிய நிர்வாகிகளுக்கு செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
மேற்கொண்டு வரவேற்கப்படுகின்ற நெல்லை மாவட்ட சங்கத்திற்கு மேலும் மூன்று மாதத்திற்கு ஒரு ஒரு முறை பயிற்சி வகுப்பு நடைபெறும் என்பது எங்களுடைய குறிக்கோளாக வைத்துள்ளோம். அதன் அடிப்படையில் தீபாவளிக்கு இரண்டு நாட்கள் முன்பாக நாங்கள் ஒரு பயிற்சி வகுப்பு மிகவும் சிறப்பாக செய்து முடித்தோம் டவுனில் வைத்து. இன்று அடுத்த கட்டமாக மூன்று மாதத்திற்குள் ஏஐ தொழில்நுட்ப பயிற்சி வகுப்பு திரு கௌரி சங்கர் சேலம் மாவட்டத்திலிருந்து வந்த ட்ரெயினர் மூலமாக மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது.
ஏற்கனவே சங்கத்துல இருந்த ஒரு சில இதுல ஒரு வெளியே போயிருப்பாங்க.
யாரும் போல, அப்படி யாரும் போல.
அதுக்கு என்ன செய்ய முடியாது?
சங்க உரி சங்க உறுப்பினர்ல இருந்து வெளியே போனவங்களுக்கு நாங்க விளக்கம் கடிதம் கேட்டிருந்தோம். அவங்க சரியான முறையில விளக்கம் கடிதம் நிர்வாக அலுவலகத்திலே வந்து கொடுக்கல. செயலாளராக என்னிடமும் அவர்கள் தெரிவிக்க இல்லாத காரணத்தால் இன்று அவர்கள் பொதுக்குழுவில் புறக்கணிக்கப்பட்டனர்.
நலிவடைந்த புகைப்பட கலைஞர்களா இருக்காங்க.
மாநிலத்தில் தலைவர் நன்றி சொல்லுங்க.
நலிவடைந்த புகைப்பட கலைஞர்கள்
மாநிலத்தில் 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 நன்றி,
நலி
உயர்வுக்கு
மாநிலத்தில் வந்தவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. ஐயப்பன சாமி அவங்க நன்றி சொல்லி நன்றி சொல்லு நன்றி சொல்லி.
நலிவடைந்த புகைப்பட கலைஞர்களுக்காக நமது தொழில் வேலை மையத்திலிருந்து அவர்களுக்கு ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கப்பெறும் என்று நாங்கள் முயற்சி செய்து எங்களுடைய உறுப்பினர்கள் வாங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். மேலும் அவர்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்கள் செய்வதை பற்றி ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். நிர்வாகத்தில்
அரசு இருந்து ஏதாவது உங்களுக்கு நலவாரியம்?
நலவாரியம் போக எங்களுக்கு அரசிடம் இருந்து அடிஷனலாக எங்களுக்கு இந்த எலெக்ஷன் டியூட்டி ஒர்க்கு, மற்றபடி போட்டோ வீடியோ எந்த ஒரு கவர்மெண்ட் இதா இருந்தாலும் எங்க புகைப்பட கலைஞர்களுக்கு கொடுத்தார்கள்னா மேலும் புகைப்பட கலைஞர்களின் வாழ்க்கைக்கு மென்மேலும் வாழ்வாதாரத்துக்கு அடிப்படையாக இருக்கும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இன்று நெல்லை மாவட்ட புகைப்பட தொழிலாளர் நல சங்கத்தின் மூலமாக பொதுக்குழு மற்றும் பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. அதில் திரளான உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் பொதுக்குழுவில் தலைவர் பொருளாளர் தேர்ந்தெடுப்பது பற்றி விவாதம் நடைபெற்று ஒருமனதாக இருநூத்தி எண்பது பொதுக்குழு உறுப்பினர்கள் மத்தியில் புதிய தலைவர்களும் புதிய பொருளாளர் அவர்களும் இன்று நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். மற்றும் வெளி மாவட்டத்திலிருந்து இன்று பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் பயிற்சி வகுப்பு மிகவும் சிறப்பாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார்கள்.
தலைவர் யாரு? பொருளாளர் யாரு?
தலைவர் திரு விமல் ரோட்ரிகோ அவர்கள், பொருளாளர் திரு ராம்கி அவர்கள்.
இப்போ புது உறுப்பினர் ஏதாவது சேர்க்க.